அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கரையான்கள் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய திருமாலின் தலையை வீழ்த்தியது என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? அதனை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, ஒரு காலத்திலே ஒரு அசுரன் ஒருவன் இருந்தான். அவனுடைய தலையானது குதிரை தலை உடையதாகவும் உடம்பானது இரும்பு போல ஒரு வஜ்ரத்தன்மை மிக்கதாகவும் இருந்தது. அந்த அசுரன் நீண்ட நாட்கள் தவம் செய்கின்றான். பிரம்மாவை நோக்கி தவம் செய்கின்றான். தவம் செய்த அந்த அசுரனுடைய தவத்துக்கு இறங்கிய பெரும பிரம்மா அவனிடம் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கின்றார். கேட்ட உடனே இந்த உலகத்திலே யாராலும் வெல்லப்படாத ஒரு வரம் வேண்டும் என்று கேட்கின்றான். அப்படி என்றால் ஏதேனும் ஒரு வகையிலே உனக்கு அழிவு நேர வேண்டுமே என்று கேட்கின்ற பொழுது அவன் பிரம்மனிடம் சொல்லுகின்றான், என்னை போன்ற மனித உடலும் குதிரை முகமும் கொண்ட ஒருவனால் தான் நான் வீழ்த்தப்பட வேண்டுமே தவிர வேறு யாராலும் நான் வெல்லப்பட முடியாத அளவுக்கு எனக்கு வரம் தர வேண்டும் என்று அவன் கேட்கின்றான். அந்த வரத்தை பிரம்மா அந்த அசுரனுக்கு கொடுத்து விடுகின்றார். மனித உடலும் குதிரை முகமும் கொண்ட அந்த அசுரன் இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய தீமைகளையும் கொடுமைகளையும் செய்து கொண்டு வருகின்றான். ஒரு முறை என்ன செய்கின்றான் என்று சொன்னால், நம்முடைய வேதங்களை எல்லாம் சுருட்டி எடுத்து அதை கடலிலே கொண்டு போய் ஒளித்து வைத்து விடுகின்றான். வேதங்கள் எல்லாம் இந்த அசுரனால் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. அதே போல நம்முடைய தர்மங்களும் நியாயங்களும் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவனுடைய துன்பத்துக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இவன் தண்டிக்கப்பட வேண்டியவன், இவனுடைய அழிவு காலம் நெருங்கி விட்டது. ஆனால் இவன் அழிய வேண்டும் என்று எல்லோரும் சென்று பிரம்மாவிடம் முறையிடுகிறார்கள். அப்பொழுது பிரம்மா சொல்கின்றார், இவனை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் காக்கும் கடவுளாக திகழக்கூடிய அந்த திருமாலால் தான் முடியும் என்று அனைவரும் திருமாலை காண செல்கிறார்கள். ஆனால் திருமாலை காண செல்லுகின்ற பொழுது பகவானாகிய இருக்கக்கூடிய அந்த நாராயண பெருமாள் திருமால் பக்கத்திலே தன்னுடைய அம்பினை, அதாவது தன்னுடைய வில்லினை நட்டு வைத்து விட்டு அதற்கு பக்கத்திலே உட்கார்ந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த தவம் மிகப்பெரிய இந்த உலக நன்மைக்காக செய்யப்படக்கூடிய தவமாக செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு பக்கத்திலே அவருடைய வில், நான் பூட்டப்பட்டதோடு வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது பிரம்மா பார்க்கின்றார், இதுதான் சரியான வழி என்று அவர் நினைக்கின்றார். நினைத்து அவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அப்பொழுதுதான் கரையான்களை பரிணயிக்கின்றார். அதாவது நம்முடைய அறிவியலிலே உயிரினங்கள் தோற்றம் பற்றிய பல்வேறுபட்ட கொள்கையிலே படைப்பு கொள்கை என்று ஒன்று உண்டு. அதன் அடிப்படையிலே பிரம்மா அப்பொழுது கரையான்களை இந்த மண்ணிலே தோற்றுவிக்கின்றார். இந்த கரையான்கள் என்ன செய்கின்றது என்று சொன்னால், அந்த பெருமாளாக இருக்கக்கூடிய அந்த திருமால் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். பக்கத்திலே வில்லானது நான் பூட்டியவாறு என்ன செய்யப்பட்டிருக்கின்றது என்றால் ஊன்றப்பட்டிருக்கின்றது. இந்த கரையான்கள் அந்த வில்லிலே இருக்கக்கூடிய அந்த நாணினை கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கின்றது. அப்படி அரிக்க அரிக்க ஒரு காலகட்டத்திலே முழுமையாக அந்த வில்லின் நான் அரிக்கப்பட்ட உடனே அது படார் என்று நிமிர்ந்து விடுகின்றது. அப்பொழுது அந்த நாணானது போன வேகத்திலே பகவான் தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திருமாலுடைய தலையை தனியாக வீழ்த்தியது. அப்படி என்று சொன்னால் இந்த திருமால் நான் இந்த அசுரனை அழிக்க வேண்டும், அவருடைய தலையே போய்விட்டதே என்று எல்லோரும் வருந்தி பிரம்மாவிடம் சொல்கிறார்கள். அப்பொழுது பிரம்மா இந்த திருமாலுக்கு ஒரு தலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அதாவது இரும்பினாலான ஒரு குதிரை தலையை கொண்டு வந்து பொருத்துகின்றார். அதாவது அப்படி பொருத்தப்பட்ட அந்த வடிவம்தான் ஹயக்கிரீவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வடிவமாக இருக்கின்றது. அதாவது இன்றைக்கு எத்தனையோ மாற்று சிகிச்சையில் வந்த போதிலும் கூட தலைமாற்று அறுவை சிகிச்சை என்று ஒன்று கூட இன்றைக்கு வந்ததாக சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய நாட்டைச் சேர்ந்தவர்கள். நம்முடைய புராணங்கள் இதற்குரிய விஷயங்களை எல்லாம் சொல்லி இருக்கின்றது என்பதை மெய்யன்பர்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த இரும்பு பொருந்திய இரும்பை போன்ற அந்த குதிரை தலையானது திருமாலுக்கு பொருத்தப்படுகின்றது. அந்த வடிவம்தான் கயக்கிரீவருடைய வடிவம். இந்த ஹயக்கிரீவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த குதிரை முகம் கொண்ட அசுரனோடு போரிடுகின்றார். அந்த அசுரன் பெற்ற வரத்தின்படி என்னை போல முகமும் உடலும் கொண்டவரால் தான் நான் அழிக்கப்பட வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தானே, அதன் அடிப்படையிலே அந்த அந்த அசுரன் பிரம்மா நம்முடைய திருமாலாக இருக்கக்கூடிய கயக்கிரீவரால் அந்த அசுரன் அழிக்கப்படுகின்றான். அழிக்கப்பட்டு அந்த வேதங்கள் எல்லாம் மீட்டெடுக்கப்படுகின்றது. இப்படி வேதங்களை எல்லாம் மீட்டெடுத்த அந்த ஹயக்கிரீவருடைய வடிவத்தை நாம் இன்றைக்கும் கல்விக்காக வழிபாடு செய்கின்றோம். வேதத்தை மீட்டெடுத்த வடிவம் என்பதால் அந்த ஹயக்கிரீவர் கல்வியின் கடவுளாகவே நாம் நினைக்கின்றோம். எனவே சரியான முறையிலே கல்வி வராத பிள்ளைகள் அந்த கயக்கிரீவரை வணங்கி வழிபாடு செய்து வருகின்ற பொழுது மிகச்சிறந்த கல்வி ஞானத்தை பெறலாம். வேதத்தை பாதுகாத்த அந்த ஹயக்கிரீவர் வடிவமே இன்றைக்கு கல்விக்கு ஒரு வடிவமாக இருக்கின்றது.
எனவே கல்வியிலே அதாவது மிகச்சிறந்த கல்வி வராதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த கயக்கிரிவரை வணங்க வேண்டும். தேர்வு நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகள் இந்த கயக்கிரிவரை வணங்கி நாம் பாடங்களை படிக்கின்ற பொழுது நினைவாற்றல் வளரும். அப்படிப்பட்ட நினைவாற்றல் வளர்ந்து அனைவரும் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்க வேண்டும் என்று அன்பர்கள் அனைவருக்கும் அந்த ஹயக்கிரீவர் அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.